நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 29/3/2025 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நாளை சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எங்கு தெரியும்? நாளை இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் எப்பொழுது தொடங்கி எப்பொழுது முடிவடைகிறது? இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் ஏதேனும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் உள்ளதா? குறிப்பாக இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமா? எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். வருடத்திற்கு 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் நிகழ்கின்றது. 2025ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் நாளை மார்ச் 29ஆம் தேதி நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? இந்திய நேரப்படி எப்பொழுது இந்த சூரிய கிரகணம் நிகழ உள்ளது? எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணம் தெரியும்? எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நிகழ்வானது வரும் மார்ச் 29ஆம் தேதி நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி மதியம் சரியாக 2:20 மணி முதல் மாலை 6:13 மணி வரை நீடிக்கும். மேலும் மாலை 5:73 அளவில் அதிகமாக இருக்கும். மேலும் ஆசியாவின் சில பகுதிகளில் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அண்டார்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து சூரிய கிரகணம் தெரியும். மேலும் வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் என்பதால் சிறந்த பார்வை அனுபவத்தை பெறலாம். 2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நாளை மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை அன்று நிகழ்கிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே நிலவு வரும்போது தற்காலிகமாக சூரியன் மறைக்கப்படும் நிகழ்வு சூரிய கிரகணம் நிகழ்வாகிறது. பொதுவாக சூரிய கிரகணத்தை ஒரு இயற்கையான நிகழ்வாகத்தான் அறிவியல் பார்த்தாலும் தனது முன்னோர்கள் கிராமங்களில் கிரகணத்தின் போது சில வகையான வழிமுறைகளை பின்பற்றி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கிரகணம் நிகழ்வதற்கு முன்பாக குளித்துவிட்டு குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்பாக உணவு அருந்தும் பழக்கத்தையும் பின்பற்றுகின்றனர். கிரகணம் முடிந்த பின்பு உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளித்துவிட்டு அதன் பின்னர் கோவில்களில் சென்று பூஜைகளை செய்கின்றனர். அதேபோல் கூர்மையான கத்தி, கத்திரிக்கோள் போன்ற பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கின்றனர். கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியில் செல்வதை தவிர்க்கின்றனர். கிரகணம் நிகழும்போது சமைத்து வைத்துள்ள உணவுப் பொருட்களில் தர்பைப்புல், துளசி போன்ற பொருட்களை பயன்படுத்துகின்றனர். எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் கிரகணம் நிகழ்வதற்கு முன்பாக கிரகணம் முடிந்த பின்பும் உணவு அருந்தக்கூடிய கட்டுப்பாட்டை பின்பற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது இந்தியாவில் மார்ச் 29ஆம் தேதி நிகழவுள்ள சூரிய கிரகணம் தெரியாது என்பதால் நமக்கு எந்த ஒரு சூதகாலமும் கட்டுப்பாடும் தேவையில்லை என்றும் கூறுகின்றனர். குறிப்பாக பார்த்திங்கன்னா நாளை மார்ச் 29ஆம் தேதி நிகழ்கின்ற சூரிய கிரகணமானது மார்ச் 29ஆம் தேதி இந்திய நேரப்படி மதியம் சரியாக 2:20 மணி முதல் மாலை 6:13 மணி வரை நீடிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக நாளை இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது என்பதால் நமக்கு எந்த ஒரு சூத காலமும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக ஆசியாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா போன்ற தென் அமெரிக்காவிலிருந்து சூரிய கிரகணம் தெரியும் என்றும் வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் என்பதால் சிறப்பு பார்வை அனுபவத்தை பெறலாம் என்றும் கூறுகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவு. நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.